அனைவருக்கு வணக்கம் சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின்படி தமிழகத்தில் மீண்டும் ஆட்சி ஆளப்போவது யார் மீண்டும் இந்தியாவில் வெற்றி பெறப்போவது எந்த கட்சி என்பது தற்போது பார்க்கலாம் வீடியோவை முழுமையாக பாருங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போக தற்போது நிலவுபடி மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி ஆளப்போவது திமுக கட்சியினர் என்பது முழுமையாக தெரிகிறது முன்னிலை வைப்போம் கட்சிகள் பாஞ்சு இடங்களில் திமுக கட்சியினர் முன்னிலை வைத்துள்ளது ஏழு இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர் மொத்தம் ஏழு மற்றும் முன்னிலை மற்றும் வெற்றி பெற்ற இடங்கள் ஐஎன்சி காங்கிரஸ் அறிவிக்கப்பட்டது இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர் மொத்தம் வெற்றி மற்றும் முன்னிலை ஒன்பது இடங்களாக உள்ளது அதே முஸ்லிம் லீக் கட்சியினர் முன்னிலையில் எதுவும் இல்லை என அறிவிக்கப்பட்டனர் ஆனால் இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி ஆளப்போது திமுக கட்சியினர் என்பது முழுமையாக தெரிகிறது அதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி ஒரு இடங்கள் கூட வெற்றி பெறவில்லை மற்றும் முன்னிலை இல்லை என அறிவிக்கப்பட்டனர் ஆனால் இந்தியா முழுதும் பார்க்கும் மீண்டும் இந்தியா முழுதும் ஆட்சி ஆளப்போவது பிஜேபி கட்சியினரா இல்ல காங்கிரஸ் கட்சியினரா என்பது கேள்விக்குறியாக உள்ளது தற்போது நிலவரப்படி மீண்டும் இந்தியா முழுதும் நூற்றி ஒன் தொண்ணூற்றி ஒன்று இடங்களில் பாஜக கட்சியினர் முன்னிலை உள்ளனர் நாற்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர் மொத்தம் வெற்றி மற்றும் முன்னிலை இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாக உள்ளது காங்கிரஸ் கட்சியினர் எண்பத்தி மூணு இடங்களில் முன்னிலை வைத்துள்ளனர் பதினாறு இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர் நன்றி